இது என்னைக்கு வந்துருச்சு? ஹேய் சார், இரு வர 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 வந்துட்டேன். என்ன 2 நிமிஷத்துக்கு மேலே ஆனாலும் லைவ் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம லைவ் போடக்கூடாதுன்னு அர்த்தம். போடாமல் ஸ்டாப் பண்ணிடுவோமா? சாமி கடவுளே.
லைவே வரல, கமெண்ட்டே வர மாட்டேங்குது. கட் பண்ணிக்குவோமா? 3 நிமிஷம் ஆயிடுச்சு. 1 நிமிஷம் 1.5 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மல்லிகை சரவணங்கிற ஐடியை ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபஸ்ட் லைவே 1 நிமிஷம் 2 நிமிஷம், அதுக்கப்புறம் 1.5 நிமிஷம். அப்படி ஆனால் அதில் கமெண்ட் வந்துடும். ஏன் லைக்கு ஒன்று வந்துருச்சு. 16 பேர் இருக்கீங்க, கமெண்ட் மட்டும் வர மாட்டேங்குது. என்ன ஆச்சு? வந்து விட்டது. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரதர்ஸ். சூர்யா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கவங்களா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கமெண்ட் வர மாட்டேங்குது, மேலே வர மாட்டேங்குது. 14 பேர் இருக்கீங்க, ஆனால் உங்களுடைய கமெண்ட் வரல. என்ன சமையல்? சாம்பார். சூர்யா, உங்கள் வீட்டில் என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லலாமே. என்னதான் கேட்குறீங்க, ஆனால் நீங்களே யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் நல்லா இருக்கேன். இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, சூப்பர் சூப்பருங்க. உங்களுக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு சூர்யா? அது என்ன 46? சூர்யா சூர்யா 46ன்னு வச்சுருக்கீங்க. கோயின் ஜிகே ஓகே நைனா புரியலீங்களே. காஜல் காஜல் அப்படிங்களா? காஜல்னா என்ன? அதுதாங்க கொஞ்சம் நல்லாவும் என்ன சமைக்கணும் நைட்டே யோசனை பண்ணி பண்ணி மண்டையே வெடிச்சிரும். அந்த அளவுக்கு <laughs> யோசனை பண்ணணும். நாளைக்கு சமைக்கிறதுக்கு இன்னைக்கே யோசனை பண்ணணும் என்ன சமைக்கணும்னு. உங்கள் வீட்டில் எப்படி யோசனை பண்ணாமலே விடிஞ்சு எழுந்திரிச்சு டக்குன்னு சமைச்சிருவாங்களோ? நான் நைட்டே என்ன சமைக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன், கேட்டே இருப்பேன் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட. மல்லிகா அடுத்த இலையை போட்டு அடுத்து இலையை போட்டிருக்கிறீங்களா? அடுத்த லைவ்னு சொல்கிறீங்களா? இலையை போட்டு இருக்கீங்களா? நான் இப்பதான் பார்த்தேன், லைக் போட்டேன். Thank you, thank you so மச்ங்க. அடுத்த லைவ்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, அது அந்த சேனலில் போட்டேன். இது வேறு சேனல். இது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்குங்க. இனிமேதான் அக்கா பார்க்கணும். சரிங்க, ஓகே. 46 அப்படின்னா? புரியல. ரேசர் வேலண்டினோவா அப்படின்னா என்னங்க? எனக்கு புரியல. அப்படின்னா 46. நீங்கள் டைப் பண்ணது நீங்கள் படித்து பார்த்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்க, எனக்கு புரியல. இதில் கமெண்ட்டே வரலைங்க, அதனால் நான் லைவை கட் பண்ண போகிறேன். கமெண்ட் வர மாட்டேங்குது. 5 பேர் தான் இருக்கீங்க, அதனால் நான் கட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த இடத்துல டவர் வரலையா என்ன? பைக் ரேஸ் இருக்கா? பைக் ரேஸா? நீங்கள் பைக் ரேஸ் போவீங்களா? பைக் ரேஸ் பார்ப்பீங்களான்னு கேட்குறீங்களா? ஐயோ சாமி, என்னால் பார்த்தேன்னு அவ்வளோதான், பாடி தாங்காது, பயமாக இருக்குது. வெயிட் பண்ணா தாங்க வரும். வெயிட் பண்ணா தான் வருமா? என்ன வெயிட் பண்ணும்? கமெண்ட்டா? கமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணியாச்சே, 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ணி கமெண்ட் வந்தது இல்லைங்க. டக்கு டக்குன்னு வந்துடும், ஏன்னு தெரியல இன்னைக்கு அப்படி ஆகுது. ரொம்ப நேரம் இந்த லைட்டையே பார்த்துட்டு இருந்தா எனக்கு ஏற்கனவே கண்ணு ப்ராப்ளம் ஆகிவிட்டது, கண்ணு எரியுது. அதனால தான் நான் கொஞ்சம் அங்கே பார்க்கறது இல்லைங்க. கீழே ஒரு சின்ன வேலை பார்த்துட்ருக்கேன், கமெண்ட் பார்க்க முடியல. அதில் வண்டி நம்பர் 46ஆ? நீங்கள் பைக் ரேசருங்களா? ஐயோயோ, ஏங்க இந்த வேலைக்கெல்லாம் போகிறீங்க? ஐயோ சாமி.
பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. ஹெல்மெட்லாம் போட்டுட்டு பாதுகாப்பாக சேஃப்டியாக நல்லா பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. நல்ல ட்ரைனிங் எடுத்துட்டு. எந்த ஊரில் பைக் ரேஸ் நடக்குது? எல்லோரும் எல்லோரும் ஒர்க்குக்கு போயிருப்பாங்களா? நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. சரிங்க, நாளைக்கு பேசுவோமா? உங்களுடைய கமெண்ட் வர மாட்டேங்குது. யாருமே இல்லை லைவில். மேலே பாருங்கள், நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். எந்த ஊரில் பைக் ரேஸ் நடக்குது? கமெண்ட் வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. இந்த இடத்துல டவர் இல்லையா? டவர் இல்லைன்னா கூட அப்படி ஆகுங்க. அக்கா எனக்கு பைக் ஓட்ட தெரியாது அக்கா. அந்த 46 அந்த பைக்கு ரேஸில் பிடிக்கும். ஓ, பைக் ஓட்ட தெரியாதா? சரி சரிங்க. 46வது வண்டியில் பைக் ஓட்டுறவங்களும் உங்களுக்கு பிடிக்குமா? சரி சரி சரி, என்கரேஜ் பண்ணுங்க. நெட் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் கமெண்ட் வர மாட்டேங்குது. அதனால் டாட்டா பை சொல்லிட்டா உங்களுக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். பைக்கு ஓட்டி பழகிக்குங்க. நம்மளுடைய சொந்த தேவைக்காக வண்டி ஓட்டுற பழகிக்கலாம், அது தப்பு இல்லை. ரேஸ்க்கெல்லாம் போகிற அளவுக்குலாம் ஓட்ட வேண்டாம். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு, நம்ம அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்த்தே என்றைக்கு வாழ முடியாதுல்ல. வண்டி ஓட்ட தெரிஞ்சால் தான் நம்ம தேவைக்காக எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம், வந்துக்கலாம். பிரேம்குமார் இங்கே அழக்கானு பார்த்து வந்துட்டீங்களா அக்கா? ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேங்க்கு எப்படி எழுதி வச்சிருக்கீங்க பாருங்க. ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே பிரேம்குமார். அக்கா நான் சொன்னேன் அக்கா. சென்னைங்களா? சென்னைங்களா? ஓகே, சென்னையா பிரதர்? சென்னையில இருந்துட்டு உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்கிறீங்க. சும்மா தானே சொல்கிறீங்க. வண்டியெல்லாம் ஓட்ட தெரியும், ஆனால் பைக் ரேஸ் போக மாட்டேன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? ஓகே. எல்லாரும் லைவ்ல இருந்து ஓடிவிட்டார்கள். நம்மளை என்னுடைய மூஞ்சி பார்த்துல பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நாளை மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுதல் உங்கள் மல்லிகா சரவணன். ஐயோ, இந்த ஐடி பேர் மல்லிகா சரவணன் இல்லைங்க, Mallikagobika. அக்கா இந்த சாங்கா உனக்கா? என்னடா தம்பி, புரியவில்லையே. இல்லை, லைட்டு வெளிச்சத்தில் கண் எரியுது, யாருமே இல்லை, கமெண்ட்டு வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணிட்டு? அதனால் லைவ் கட் பண்ணுறேன். Tata bye bye, see you.